எங்க ஐயா சொல்ற மாதிரி துணிஞ்சு இறக்கு, எத்தனை வழக்கு வருதோ பார்ப்போம். அதுக்காக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகெங்கும் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி, பேரியக்கம். அது உங்களுக்கு சட்டப்பூர்வமாகவோ பொருளாதார அளவிலோ படையளவில் எந்த வழியிலையும் உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதற்கும் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை என் அன்பு தம்பி பாண்டியன் அவர்களுக்கு இந்த மாநாட்டிலே நாம் தமிழர் கட்சி உறுதி அளிக்கிறது. நீங்கள் எனக்கு எழுதி அனுப்பியதிலே நீங்கள் இதற்கெல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டிருந்தீர்கள் என்று நான் தள்ளி நின்றிருக்கிறேன். உங்களுக்கு துணை நிற்க என்றுமே உங்களோடு தான் இருக்கிறேன். நானும் எங்களுடைய அரசியல் பெரும்படையும் மக்களுக்கானது, உங்களுக்கானது. நம்பிக்கையோடு நில்லுங்கள். இது நமது மண்ணின் மக்களின் பிறப்பு உரிமை. போராடி பெற வேண்டியது மான தமிழ் மக்களின் மகத்தான கடமை. உழைக்கும் உழ